கேணியில வந்து வெள்ளை நாகம் எல்லாம் கண்டதுன்னு சொல்லி புகைப்படம் எல்லாம் நிறைய பேர் பகிர்ந்திருந்தாங்க. இதுல வந்து இந்த பாம்புட வாய் மாதிரி ஒன்று இருக்கு. அந்த அதுக்குள்ளால வந்து எண்ணெய் ஊற்றி விளக்கெரியக்கூடிய ஒரு எப்படி எது மாதிரி தேர் நடக்குது
உங்களை மஞ்சத்தூள்ல மேடையில் ஆண்ட மாதிரி கிடக்கு.
கண்ணன்.
சித்திரகாஞ்சி சிறப்பு சொல்லுங்க நீங்கள் எங்களுக்கு. இங்கே வாண்ணே.
நம்முடைய ஆட்கள் வந்து வேற மொழி பேசக்கூடிய ஆட்களை வந்து நம்மளோட பண்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து
சீரணியில நாங்கள் ஒரு 50 வருடமாக எங்களோட தாய் தந்தையார்ந்த தாய் காலத்திலிருந்து இதை பார்த்து கொண்டு வரோம்.
50 வருஷம் 3 தேர் அம்மன் வந்து தனியாக வர்ற இல்லை, தன்னுடைய பிள்ளைகளை வந்து கூட்டிட்டு வருவாங்க.
சுவிஸ்
ஆ ஆ ஆ சந்தோஷமா இருக்கா திருவிழா?
அந்த மாதிரி இந்த முறை சரியா.
ஆனால் வெக்கையும் இல்லாமல் நல்லா இருக்கு. என்னென்ன வெப்பினம் பெரிய அளவில் வந்து படைச்சு எல்லாம் வந்து பிளாக்காய் அது மாதிரி பொங்கல் அவல் கடலை அதே மாதிரி சோறு கறி எல்லாம் செய்து சேருமான் வேடமிட்ட ஒரு ஐயா வந்து போறார்.
ஓம்.
இவர் கணக்க கோவிலில் வந்து நாங்கள். வணக்கம் மக்களே, இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இந்த கோயில் வந்து எல்லாருக்குமே பரிச்சயமான கோயில். அன்றைக்கு வந்து மஞ்ச திருவிழா அந்த உற்சவம் வந்து நாங்கள் இந்த கோயிலிருந்து காட்சிப்படுத்தினாங்க. யாழ்ப்பாணத்தில் சண்டிலிப்பாயில் இருக்கக்கூடிய சீரணி நாகபூஷணி அம்மன் கோயில். குறிப்பாக இந்த நாகதோஷத்துக்கெல்லாம் வழிபாடுகள் அதிகமாக இந்த கோயிலில் மேற்கொள்வாங்க. அது மாத்திரமல்ல, இந்த திருவிழா தொடங்குறதுக்கு முதல் இங்கே இருக்கக்கூடிய அந்த கேணியில வந்து வெள்ளை நாகம் எல்லாம் கண்டதுன்னு சொல்லி புகைப்படம் எல்லாம் நிறைய பேர் பகிர்ந்திருந்தாங்க. போன வருஷம் அந்த பொங்கல் காட்டியிருந்தோம். இந்த வருஷமும் அந்த நாளில் வந்து பொங்கல் எல்லாம் இடம்பெற்றிருந்தது. இன்றைய நாளை பொறுத்தவரை வந்து சித்ரா பருவம். குறிப்பாக வந்து இந்த அம்மாவை இழந்திருக்கக்கூடிய ஆட்கள் அந்த திதி கொடுத்து வழிபடக்கூடிய அந்த நாள். முந்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் சீரணியில் இருந்திருக்கால சீரணி பற்றி பழைய காலத்தில் தெரிஞ்சிடக்கூடிய ஆட்களுக்கு வந்து தேர் நடக்கக்கூடிய அந்த நாள்லேயே பின்னேரம் தீர்த்தம் நடக்கும். ஆனால் இப்போ வந்து அந்த முறையெல்லாம் மாற்றி அமைக்கப்பட்டு இன்றைய நாளில் தேர் உற்சவம் நடக்குது. நாளைக்கு தீர்த்தம் இடம்பெறக்கூடியதாக இருக்குது. அப்போ இன்னைக்கு தேரில் வந்து சீரணி நாகபூஷணி அம்மன் கோவிலில் என்ன விஷயம் நடக்குது அப்படின்றது தான் இந்த காணொலி பதிவு செய்ய போகிறது. கன பேர் வந்து கீழே கருத்துப்படல கேட்டீங்க இந்த தேர் உற்சவத்தை காட்சிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி. அதிலும் குறிப்பாக இது மாதிரியான காணொலி உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னு சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைங்க. அருகில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் செய்யுங்க. தேவைப்படக்கூடிய ஆட்களுக்கு இந்த காணொலியை பகிர்ந்து வைங்க. என்ன நடக்குது உள்ள சுவாமிக்கு பூசை எல்லாம் நடந்து உள்வீதி வலம் வந்து கொண்டிருக்குது. போய் பார்க்கலாம் தேர் உற்சவத்தை. முன்னுக்கெல்லாம் நிறைய பக்தர்கள் இப்போ வந்து தேருக்கு தயாராக இருக்கணும். தேங்காய் எல்லாம் பெரிய அளவில் குவிக்கப்பட்டிருக்கு. நேர்த்தி கடன்களை நிறைவேற்றுவதற்காக நிறைய பேர் இந்த பக்கமெல்லாம் இருக்கணும். யார் யாரெல்லாம் இந்த ஒரு தேருக்கு வரல தேர் உற்சவத்தை தவறுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. முன்னுக்கு வடிவாக இருக்குன்னு பாருங்க அந்த கோயில். அதே மாதிரி தான் தேருக்கு முன்னால் இந்த தேங்காய் அடிக்கிற விஷயம் இருக்குது. இந்த தேங்காய் எல்லாம் குவிச்சு வச்சிருக்கீங்க. 3 தேர் அம்மன் வந்து தனியாக வர்ற இல்லை, தன்னுடைய பிள்ளைகளை வந்து கூட்டிட்டு வருவாங்க. இதுல ஒரு தேர் இருக்குது, அதுக்கு முன்னால் இன்னொரு தேர் இருக்குது. அம்மன் வரக்கூடிய அந்த பிரதானமான தேர் இங்கே இருக்குது.
உள்ளுக்கு பூஜை எல்லாம் முடிஞ்சு யாக பூஜை எல்லாம் முடிஞ்சது பிறகு அம்மன் தேரேறுவதற்காக வெளி வீதி வந்துட்டு இருக்காங்க.
கோபுர வாசலிலே வருகை கொண்டிருக்கின்ற அங்கே அற்புதமான காட்சியோடு நாகபூஷணி தாயவள் நாகம் புடைசூழ முத்துமணி மாலைகள் இழங்க செந்நிறம் பட்டாடை இழங்க சிம்மாசனத்திலே அழித்தல் தொழிலை ஆற்றுவதற்காக நாகம் பூசித்த தாயவர்களாக அரோகரா கோஷத்தோடு ஆலயத்தினுடைய கோபுர வாசல் அந்த மணிமண்டபத்தை நோக்கி எழுந்தருளி வருகை கொண்டிருக்கின்ற திருவிழா காட்சியை காணுகிறார்கள். பக்தி பூர்வமாக அடியார்கள் அங்கே வெள்ள பிழைப்பிலே இருக்கிறார்கள். நாகபூஷணி தாயவரை கோடி வருஷத்திலே உற்சவ அவர்களுக்கு வாசலிலே ஒரு சோடச உபசாரம் கொடுத்து எங்கேயோ வழிபாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை தொடர்ந்து உங்களுக்காக செயற்குழு கைதாளர்.
அந்த ரத உற்சவத்தை காண கோடான கோடி பக்தர்கள் அன்னையிடத்திலே ஓடி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய அருளை பெறுவதற்காக அவரே கதியென்று உன்னிடத்திலே அடைக்கலம் உன்னாமம் நாங்கள் உச்சரிக்கின்றோம். எங்களுக்கெல்லாம் எத்தனையோ துன்பங்கள் துயரங்கள் இருக்கிறது, எல்லாம் தீர்த்தருள வேண்டும் என்று தாயை வேண்டி அடியார்கள் பக்தி பூர்வமாக வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் அரோகரா அரோகரா. அங்கே அம்பாளுக்குரிய அந்த அலங்கார நிகழ்வு சிறப்பு. வேண்டும் நடைபெறுகின்ற தாய்க்கரங்களா என்று அடியார்கள் நேர்த்திகளை நிறைவேற்ற முடியுமோ அந்த அன்னையை வேண்டி அடியார்கள் அதிகாலையிலே இருந்து பூசை வழிபாடுகளை எல்லாம் சிறப்பான முறையிலே அங்கே உள்ளே இருந்து சுவாமி வெளிவீதி வரக்கூடிய அந்த நேரத்தில் வந்து இந்த அங்க பிரதர்சனம் செய்யக்கூடிய ஆட்கள்லாம் உள்ளே இருந்து வருகினம். அதே மாதிரி இந்த கோவிலில் வேறு கோவிலில் காண முடியாத ஒரு சிறப்பு இருக்குது. அந்த நேர ஒரு பெட்டி ஒன்று இருக்குது தானே, அதுக்கு ஒரு குத்து விளக்கு இருக்குது. அந்த அதில் அந்த குத்து விளக்கில் வந்து இந்த பாம்புட வாய் மாதிரி ஒன்று இருக்குது. அந்த அதுக்குள்ளால வந்து எண்ணெய் ஊற்றி விளக்கெரியக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த கோவிலினுடைய ஒரு தனிச்சிறப்பாக இருக்குது. உள்ளே இருந்து சுவாமி வெளிவீதி வரக்கூடிய அந்த நேரத்தில் வந்து இந்த அங்க பிரதர்சனம் செய்யக்கூடிய ஆட்கள்லாம் உள்ளே இருந்து வருகினம். அதே மாதிரி இந்த கோவிலில் வேறு கோவிலில் காண முடியாத ஒரு சிறப்பு இருக்குது. அந்த நேர ஒரு பெட்டி ஒன்று இருக்குது தானே, அதுக்கு ஒரு குத்து விளக்கு இருக்குது. அந்த அதில் அந்த குத்து விளக்கில் வந்து இந்த பாம்புட வாய் மாதிரி ஒன்று இருக்குது. அந்த அதுக்குள்ளால வந்து எண்ணெய் ஊற்றி விளக்கெரியக்கூடிய ஒரு விஷயம் வந்து இந்த கோவிலினுடைய ஒரு தனிச்சிறப்பாக இருக்குது.
இதே கண்டு நான் மாத்தி விட்டீங்க பாத்தீங்களா? நான் குடிக்க போக மாட்டேன்.
இதுல சேருமான் வேடமிட்ட ஒரு ஐயா வந்து போறார். இவர் கணக்க கோவில வந்து இவரை நாங்க பார்த்திருக்கிறோம்.
இப்பொழுது தேர் மீது ஆரோன தரிசனத்தை காண வேண்டும் என்று இன்றைக்கு நாகம் குடபிடிக்கின்ற காட்சியோடு வந்து நிற்கின்றாள். இப்பொழுது அம்பாளுக்கு தேரிலே பஞ்சாராத்தி தரிசனம் இடம்பெற்றுக் கொண்டு இருக்கின்றது. தேரோட்டம் ஆரம்பமாகின்ற இந்த வேளையில திருப்பல்லாண்டு பாடல்களை நாங்கள் தில்லையிலே ஓடாமல் நின்ற தேர் ஓட வேண்டும் என்று சேந்தனார் சுவாமிகள் பாடிய திருப்பல்லாண்டு பாடல்களை இப்பொழுது ஓதுவா மூர்த்திகள் ஓதுவார்கள். திருச்சிற்றம்பலம். மன்னகாதில்லை வளர்காமம் பக்தர்கள்
இதுல சேருமான் வேடமிட்ட ஒரு ஐயா வந்து போறார். இவர் கணக்க கோவில வந்து இவரை நாங்க பார்த்திருக்கிறோம்.
இப்பொழுது தேர் மீது ஆரோன தரிசனத்தை காண வேண்டும் என்று இன்றைக்கு நாகம் குடபிடிக்கின்ற காட்சியோடு வந்து நிற்கின்றாள். இப்பொழுது அம்பாளுக்கு தேரிலே பஞ்சாராத்தி தரிசனம் இடம்பெற்றுக் கொண்டு இருக்கின்றது. தேரோட்டம் ஆரம்பமாகின்ற இந்த வேளையில திருப்பல்லாண்டு பாடல்களை நாங்கள் தில்லையிலே ஓடாமல் நின்ற தேர் ஓட வேண்டும் என்று சேந்தனார் சுவாமிகள் பாடிய திருப்பல்லாண்டு பாடல்களை இப்பொழுது ஓதுவா மூர்த்திகள் ஓதுவார்கள். திருச்சிற்றம்பலம். மன்னகாதில்லை வளர்காமம் பக்தர்கள் பஞ்சகமே.
ஓங்கார மூர்த்திக்கு அரோகரா. ஆமாம், வாருங்கள் நாமும் வடம் பிடிப்போம் என்று நாலாதிசை அடியவர்களும் வந்து நின்று வடம் பிடித்து வாழ்வு கேட்டு சொர்க்கத்திலே இறையாக இந்த சரீரம் கிடைத்தது. இறைவனை வழிபட்டு முக்தியின்பம் பெரும் பொருட்டு என்ற நோக்கத்திலே உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இத்தனை சிறப்பு மிக்க திங்கிடி மணிகள் ஒலிக்கிறது. இப்பொழுது முருகப்பெருமானுடைய பழக வேண்டும். அரோகரா, அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. எங்களுக்கு சொல்லித் தருகின்றன. பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். வீடு பூசாத நெற்றி அங்குலம் என்பதை சொல்லிக் கொடுங்கள். இந்த மண்ணை விட்டு ஓடிவிடுகிறது என்று பாரோடு பதினோரா அரோகரா. ஆமாம், அம்பாளுடைய திருத்தேரிலே வாகிற மலைகள் அசைந்து ஆடுகிறது, நெற்றி கொடிகள் சரிந்து ஆடுகிறது, கலசத்திலே தத்தளிக்கின்ற அந்த ஒளிகள் எல்லாம் அடியவர்களுடைய கபடி வாராத நட்பும் தன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுகு நீளாத உடலும் சரியாத மனமும் வந்தகலாத மனைவியும்.
இந்த தேருக்கு சுவாமி வெளிவீதி வரக்குள்ள அந்த வேளையில வந்து இந்த மடை வெப்பினம் பெரிய அளவில் வந்து படைச்சு எல்லாம் அந்த பிளாக்காய் அது மாதிரி பொங்கல் அவல் கடலை அதே மாதிரி சோறு கறியெல்லாம் செய்து படைக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து நிறைய இடத்துல பார்க்குறோம் நாங்கள். அதே மாதிரி இந்த அம்மன் வரக்கூடிய இந்த வீதியில வந்து இப்போ அதுக்குரிய தயார்படுத்தலாம் செய்திருக்கிறோம். நம்முடைய ஆட்கள் வந்து வேறு மொழி பேசக்கூடிய ஆட்களை வந்து நம்மளோட பண்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க. ஆள் ஒரு வெள்ளை இனத்தவர், ஆனால் வந்து ஆளை வேட்டியெல்லாம் கட்டி கொண்டு வந்து மடை வச்சக்கூடிய அந்த இடத்துல வந்து அதில் நிப்பாட்டி இப்போ கொஞ்ச நாளாக சீரணியில் நடக்கக்கூடிய திருவிழாக்கள் எல்லாம் இவற்றை புகைப்படம் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி கிடந்துச்சு. சித்திரை பருவத்துக்கு வந்து இந்த சித்திரை கஞ்சி நிறைய இடத்துல பிரபலமானது, அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம். இங்கே வந்து சித்திரை கஞ்சி ஊற்றிட்டு இருக்கணும். அண்ணே என்ன மாதிரி எப்படி என்ன மாதிரி தேர் நடக்குது?
வணக்கம். எப்படி உங்களை மஞ்சத்தூள்ல மேடையில் ஆண்ட மாதிரி கிடக்கு.
கண்ணீங்களா?
ஓ, நீங்க உசாந்தேனா?
அது ஓ
அண்டை வித்தியாசமா இருக்கு, இண்டை வித்தியாசமா இருக்கு.
இன்றைக்கு இப்படி வந்து அடைக்கா அப்படி. நீங்க குமாரண்ணா தானே?
என்றுதான் எல்லாம் சொல்றாங்க, எனக்கே உடைய தெரியல.
எது மாதிரி மஞ்சள் வந்தா முடிஞ்சுது என்ன?
கொஞ்சம் தூரம் முடிஞ்சது. இனி
பாலசாவணம் இருக்கு என்ன கோயில்? நீ எப்போ செய்றீங்க அது?
இப்போ ஜூன் 2ஆம் தேதி கும்பாசம் செய்யணும் உள்ளது.
2ஆம் தேதி. ம் ம் நல்லா இருக்கு என்ன தேர்? மப்பு வெயில் ஒன்றும் இல்லை அவ்வளோத்துக்கு.
ஆமாம், அண்டை மஞ்சள் திருவிழான்னு இப்படி தான் இருந்தது, கணக்கான விதராக இருந்தது.
அப்படிதான். சரி அண்ணா, சந்திப்போம்.
ஓகே, நன்றியா, thank you, bye.
இதில் வந்து சித்திர கஞ்சி கொடுத்து கொண்டிருக்கணும். இன்றைக்கு அந்த சித்திரா பருவம் தானே. ஏன் செய்யறது?
இது சித்திரபுத்தனுக்கான நேர்த்தி செய்து இந்த சித்திரை மாத்திரை பிறந்ததால் இந்த சித்திரை கஞ்சி இந்த எல்லா இடமும் பார்க்கப்படுகிறது. இந்த சீரணியில் நாங்கள் ஒரு 50 வருடமாக எங்களோட தாய் தந்தையார்ந்த தாய் காலத்திலேருந்து இதை பார்த்து கொண்டு வரோம்.
50 வருஷமா செய்றீங்க.
ஓ, தந்தையார் தாய் முதல் பார்த்து சித்திரை பருவத்தண்டு சித்திரபுத்தனுக்காக வாக்கப்படுற கஞ்சி இது எல்லா இடம்.
அது மாதிரி அந்த சித்திரா பருவம் பாரதா அன்றைக்கு என்ன? இது என்ன சாதாரண கஞ்சி காய்ச்சல் மாதிரி தான் காய்ச்சறது?
இல்லை இல்லை இல்லை, இது வந்து குத்தரிசியில் இந்த கஞ்சி வாதம், மற்றது பச்சை அரிசியிலையும் காய்ச்சப்படும். இது எலுமிச்சம்பொடி எல்லாம் விட்டு அதை சிறப்பாக இருக்கும் இந்த கஞ்சி.
இதுக்கும் அந்த காலநிலைக்கும் ஏதாவது அறிவியல் பூர்வமான சம்மந்தம் இருக்கா?
சித்திரை மாதம் இருக்குது, நிச்சயமாக இருக்குது. இது வந்து இந்த வெக்கான காலம் தானே. இதில் வந்து நாங்கள் அந்த காலத்தில் இந்த கஞ்சி வெக்கான காலங்களில் இந்த கஞ்சியை வந்து தேசிக்காய் பொடியோட கலந்து குடித்தால் சிறப்பாக இருக்கும் என்று நினைத்திருக்க கூடும். இது எல்லா இடமும் பார்க்கப்படும். ஆனால் சிறப்பாக இந்த சீரணியில் இது வளமையாக பார்க்கப்படுகிறது.
50 வருஷமா செய்றீங்க. நீங்க அடுத்தடுத்த தலைமுறை செய்யணும்.
50 வருஷமாக செய்ய வேணும் நம்புகிறோம்.
குடிச்சு பார்த்து சொல்லுங்க எப்படி இருக்காண்டு, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. குடிச்சிட்டு எப்படி இருக்கு தம்பி?
இது போல தண்ணி மரத்துக்கு போவீங்களா?
சித்திரகாஞ்சி சிறப்பு சொல்லுங்க நீங்கள் எங்களுக்கு. இங்கே வாண்ணே.
சார் என்ன நடக்குது?
இப்போ எங்களோட மருமகள் தனிப்பந்தல் வச்சு இன்றைக்கு அவர் தர்மா முதலாளி கோயில் பிள்ளையார்
என்ன மாதிரி தேர்? சீரணி தேர் எப்படி இருக்கு?
ஆ ஓ அந்த மாதிரி இருக்கு.
சீரணி தேர் எப்படி இருக்கு?
அடியார்கள் நிரம்பி வழிகிறார்கள். இன்றைக்கு நினைக்கலாது அவ்வளவு கூட்டங்கள்.
என்ன 25 வயசுல கரையில வந்து இருந்துட்டா என்ன கதை?
கால் உழைதான் வந்து இருக்கிறார். ஆ ஆமாம், சந்தோஷம்.
சரி சந்திப்போம். வேணா வேலையை பாருங்க, கஞ்சியெல்லாம் காய்ச்சி கொடுங்க.
இவ்வளோ நேரம் பார்த்து கொண்டிருந்தேன், இப்பான் வந்து இருக்கிறார். ரெஸ்ட் எடுக்கிறேன், ஓய்வு எடுக்கிறேன்.
ஓய்வு எடுக்கிறீங்க.
என்ன 70 வயது என்ன அப்புறம் என்ன அதுக்கு ஒரு ஓ ஓ ஓரே.
70 வயசா? என்ன சரியா, சந்திப்போம்.
ஓகே, கண்டிப்பா, நன்றி.
வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்ன சொல்லுது திருவிழா இந்த முறை?
என்ன சொல்ல, அந்த மாதிரி போகுது. இனிய நாங்கள் வெளிக்கிடணும். நாள் வலிக்கு நேரமாகுது.
வெளியில போறீங்களா? திருவிழாக்காக தான் வந்த நீங்க?
திருவிழா காண தான்
எத்தனை நாள் நிற்கிறீங்க வந்து? இப்போ
கொடியேற்றது வந்தேன் நான். கொடியேற்றது வந்து முடியுதானே வேலை, ஞாயிற்று வார ஞாயிறு வேலை, இரவு வேலை வலிக்கணும்.
நீங்க எங்கேருந்து வந்தீங்க? போன முறை எங்க ஆளுல வந்த நீங்க.
ஆமாம் ஆமாம், ஞாபகம் எங்கட கோயிலா பக்கம் தானே, ஒரு வருஷம் கூட வாரம்.
ஒரு வருஷம் பாருங்க திருவிழா கண்டா. ஆடா ஆடா, எந்த நாட்டில வந்தீங்க இப்போ?
நான் சுவிஸ்
ஆ ஆ ஆ சந்தோஷமா இருக்கா திருவிழா?
அந்த மாதிரி இந்த முறை சரியா கொஞ்சம் ஓகே, நார்மலாக போகுது, இல்லை, சிறப்பாக இருக்குது இந்த முறையெல்லாம்
ஆனால் வெக்கையும் இல்லாமல் நல்லா இருக்கு. என்னென்ன? ம் ம் ஆனால் சிறப்பாக இருக்குண்ணே இந்த முறை. அடுத்த வருஷம் நீ பாலசவனம் செய்து இன்னும் பெருசாக செய்வீங்க.
ஓமாம், கரெக்டாக.
சரி அண்ணா, சந்தோஷம்.
சரி, நன்றி நன்றி. ஓகே ஓகே.
அந்த காலமெல்லாம் சின்ன பிள்ளைகளை தேர் எப்படி இருந்தா நம்மையா?
தேர்ப்பட்டு தான் இதே மாதிரி தான் நல்ல சனம், நிறைய இதுகள் நல்ல மாதிரி நடந்தது.
ஆ, சின்ன பிள்ளையா துடுக்குத்தனமா விளையாடி திணிப்பீங்க.
ஓடி திரிஞ்சு விளையாடின இடங்கள்லானே அங்கே போயிட்டு இப்போ வேலை இதுகள் ஓகே.
இப்போ உங்களோட பழைய நண்பர்கள்லாம் வந்திருக்கணுமா?
நிற்கிறாங்க, நிறைய பேர் நிற்கிறாங்க.
வெளிநாடுலாம் வரையிலும்.
சுவிஸ்லேருந்து வந்துருக்காங்க நிறைய பேர்.
ஆ
Swiss, Norway, Denmark, Poland, London எல்லாம் வந்துருக்காங்க. நிறைய பேர் வந்துருக்காங்க. பழைய சின்ன விளையாடினாக்க எல்லாம் வந்துருக்காங்க.
சரி அண்ணா, சந்தோஷம். சந்திச்சது.
சரி, நன்றி நன்றி, இல்லை வாழ்த்துக்கள். ஓகே.
ம் ம் நன்றி அண்ணா. கோயில் வீதியை நாங்கள் சுற்றி வந்து தேரெல்லாம் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையிலேயே பின்னுக்கு வந்து இந்த பறவை காவடி, நிலத்தில் வச்சு ஆடக்கூடிய காவடி வந்து இந்த ஆட்ட காவடின்னு சொல்லினோம். மேலே வந்து முள்ளு குத்தி இப்போ துளா எல்லாம் இருந்து அப்படி வரக்கூடிய காவடியை வந்து பறவை காவடின்னு சொல்லி நிறைய பறவை காவடி இந்த வீதியெல்லாம் இப்போ வலம் வர தொடங்கி இருக்குது. அங்க பிரதர்சனம், அடிகளிக்கிறது, தீச்சட்டி, இப்படியான விஷயம் எல்லாம் போய்க்கல. ஆனால் பெரிய ஒரு வரிசையில் இந்த காவடி நிற்கிது. அந்த தேருக்கு பின்னாலேயே இந்த அடியளிச்சு கொண்டு போயினோம். அது மாதிரி அங்க பிரதர்சனம். தேர் வந்து இந்த முன்பக்கமாக இருக்கிற வந்து அதுக்கு பின்னால் இவ்வளவு காவடிகள் வரிசையாக இப்போ இருக்குது.
தங்க ஆபரணங்களை தொலைத்து விட்டார்கள். நீங்கள் அதை செய்து கொள்ளுமாறும் வியாபார
அன்னைக்கு அந்த யாழ்ப்பாண நகர் பகுதியில் ஒரு காணொலி எடுத்து போட்டிருப்பேன். இந்த பார்வை புலன் இழந்தவர்கள் வந்து இவ்வளவு வித்தியாசமான முயற்சியெல்லாம் ஈடுபடுறாங்கன்னு சொல்லி அவங்களோட ஒரு தொகுதியினர் வந்து தங்களுக்கு ஆதரவு திரட்டுகிற விதமாக நிதியெல்லாம் இதில் சேர்த்து கொண்டிருக்கிறோம். நிறைய கச்சான் கடைகள், நிறைய பேர் வருவதும் போவதுமாக இருக்கிறார்கள்.